இது வந்து கோஹெச் ஃபைவ் கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியிலேருந்து வந்த ஒரு வீரிய ரகம். இதில் பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஆண் பூ. இந்த ஆண் பூ வந்து எப்போ வரும்னா, இந்த பெண் பூங்கிறது வந்து கீழே வரும், ஒரு மூணு நாலு கணுவுக்கு கீழே இருக்கும். பெண் பூ வந்து வர்றதுக்கு பத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த ஆண் பூ வந்துடும். இந்த ஆண் பூ மகரந்தம் தெரியுது பார்த்தீங்களா? மகரந்தம் இது வந்து நமக்கு இங்கே கீழே விழுந்ததுனா தான் வந்து இந்த இந்த சில்க்கு சொல்கிறாங்க இல்லையா, இதில் விழுந்தால் தான் நமக்கு வந்து கதிர் வந்து உருவாகும், அந்த உள்ளே இருக்கக்கூடிய சோளம் வைக்கும். இப்போ என்னென்னா காலை டைமில் மழை பெய்யும்னு வச்சுங்க, இந்த மகரந்தம்லாம் என்ன செய்யும், காலைல ஒரு பதினோரு மணிக்குள்ளே மழை பெஞ்சுச்சுன்னா இது பூரா கழுவி விட்ரும். கழுவி விட்டால் இந்த சில்க்குக்கு தேவையான மகரந்தம் கிடைக்காது. அப்போ வந்து சோளம் வந்து என்ன பண்ணோம்னா, மகரந்தம் விழுகலைன்னா இந்த கதிரில் சோளம் வைக்காது. ஆனால் விவசாயிகளோட தவறான என்னென்னா, இந்த கம்பெனி சோளம் வாங்கி போட்டேன், இந்த மாதிரி சரியாக சொட்டை கரு கருதா போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தவறான க க தவறான கருத்து. உண்மையிலே என்னென்னா, இந்த மகரந்தம் இருந்தால் தான் இந்த இது இதாகும், இல்லைன்னா வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி.